கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாள் வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி மூணில் மூணு மற்றும் நாலாம் வசனம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி என்று எழுத. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு நாம் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்தும் நமக்கு வந்த நோயிலெல்லாம் குணமாக்குகிறார் மற்றும் நமக்கு வந்த உயிர் அழிவுக்கு விலக்கி மீட்டுகிறார். அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நமக்கு முடிசூட்டுகிறார் என்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்தும் நோய் வராமல் காத்தும் நம் உயிரை அழிவுக்கு காத்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் இரக்கத்தினாலும் கிருபையிலும் வாழ கர்த்தராகிய ஆண்டவர் நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.